ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து தடவுன செகண்டில் உங்கள் முடியெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் நல்லா கரு கரு கருன்னு மாற்றக்கூடிய தன்மை வந்து இருக்குது. கருஞ்சீரகத்தோட இந்த ஒரு பெசலான ஒரு பொருளை சேர்த்திங்கன்னா ஆயில் வந்து நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு 10-15 பொருள் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் தெரியும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருளை தான் நம்ம கூட சேர்த்துருக்கோம். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் ஆயில் தான். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பாட்டில்லையோ இல்லை டம்ளர்லேயோ சேவ் பண்ணி நீட்டாக ஒரு சம்படத்தில் அந்த மாதிரி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த ஆயிலை நீங்கள் கெடாமல் நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் கையில் வந்து லைட்டாக தொட்டாவே போதும், அந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்கும். முடியிலையும் அதே மாதிரி வந்து பிடிச்சிக்கும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி 2 பொருள் தான். நிறைய பேர் வந்து என்ன காய்ச்ச தெரியலக்கா, எங்களுக்கு காய்ச்சினாலும் வந்து முடி வந்து அதிகமாக கொட்டுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க வந்து இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணலாம். நீங்கள் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணவே தேவையில்லை. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். தலையில் ரொம்ப சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் வளர்ச்சி இருக்காது. சீக்கிரமாக நரை முடியும் ரொம்ப சூடு அதிகமாக மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நரைமுடி அதிகமாக வரும். இப்போது நரைமுடி, அதே மாதிரி பொடுகு தொல்லை, அரிப்பு, அலர்ஜி அந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆயில் வந்து ஒரு தீர்வை கொடுக்கும். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் தீர்வு கொடுக்கும். இது கூட வெந்தயம் வந்து நம்ம குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நிறைய பேர் தலைவலி பிரச்சனை வரும் அப்படிம்பீங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் இந்த கிராம்பு வந்து நல்லா ரத்த ஓட்டத்தை சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பொடுகு பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா தீர்த்து கொடுக்கும். அதே மாதிரி தலைவலி பிரச்சனையை டோட்டலாக நமக்கு வராமல் பார்த்துக்கும். நீர் கோர்க்குது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. இப்போ கிராம்பையும் நம்ம உள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூடவும் நம்ம இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். இதை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதிகமாக வந்து ரொம்ப பவுட்ரு பண்ணணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. பாருங்கள், ஏன்னா வெந்தயத்தை முதல்ல தனியாக வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இது கூடவே திரும்பவும் நம்ம கருஞ்சீரகம் வந்து சேர்க்க போகிறோங்க. கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதுவும் ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. மெலனின் சத்து கண்டிப்பாக நம்மளுக்கு தலையில் கம்மியாக இருக்கிறதுனால மட்டும்தான் நரைமுடி வந்து சீக்கிரமாக வருது. அந்த சத்துக்கள் வந்து கருஞ்சீரகத்தில் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் கருஞ்சீரகம் அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போது லைட்டாக வெந்தயத்தை பொடி பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் கருஞ்சீரகத்தை சேர்த்து இப்போ நல்லா பொடியாக்கிடலாம்.
இப்போது நல்லா வந்து அரைச்சாச்சுங்க. நம்ம அரைக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பொடியாயிருச்சு. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பொடியானால் போதும், ரொம்ப அரைப்படணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட அந்த கிராம்பு வெந்தயம் எல்லாமே நல்லா உடஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு 100 to 150 milli வரைக்கும் நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஆயிலில் நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு ஆயிலையும் நம்ம மிக்சர் பண்ண போகிறோம். அது சேர்த்துறப்ப உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு மாறுறதுக்கு சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போது செக்கில் ஆட்டின தேங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தலைக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஆயிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 மில்லி அளவுக்கு நான் ஆயில் எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்சிங் பண்ணி விட்ருங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆயில் வந்து நம்ம சேர்க்குறோம். அதையும் இப்போவே கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கே தெரியும் நம்ம தேங்காய் சேர்த்ததே அந்த ஆயில் வந்து எப்படி கலர் வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சவே இல்லை, ஆனாலும் நம்ம அந்த பொடி பண்ணி சேர்த்துனதே நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. பாருங்கள் கலர் எப்படி கிடைக்குதுன்ட்டு. இப்போ அடுத்ததாக கேஸ்ட்ரல் ஆயில் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. அதான் விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் அதே மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நான் சேர்க்க போகிறேன். 100 மில்லிக்கு 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா விளக்கெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா பிசு பிசுப்பு தன்மை வருமானு கேட்குறீங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ பிசு பிசுப்பு வராது. அதே மாதிரி விளக்கெண்ணெய் வந்து சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தலைமுடியில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ரிசல்ட்டு வந்து தெளிவாக கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடியை வந்து நல்லா கருகரு கரு கருன்னு மாற்றக்கூடிய தன்மை வந்து விளக்கெண்ணெய்க்கு இருக்குது. விளக்கெண்ணெயை நம்ம தனியாக தேய்க்க சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து தேய்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப அது வந்து பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் யாருமே தேய்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆயிலை நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நான் ஆயில் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆயில் வந்து பிசு பிசுப்பு இருக்காது. அதே மாதிரி 100 மில்லி தேங்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த விளக்கெண்ணெய் வந்து கண்டிப்பாக சேர்த்து ஃபஸ்ட்டே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய்யும் விளக்கெண்ணையும் நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இது எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத ரெண்டு விதமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு வெயிலில், காலையில் இளம் வெயிலில் ஒரு வாரத்துக்கு வந்து கண்ணாடி பாட்டில்லையோ இதில் ஊற்றி வெயிலில் வச்சுருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சப்போஸ் அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைக்கா, உடனே வந்து எங்களுக்கு ஆயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரே வாரத்தில் நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஆயில் ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஒரு டம்ளர் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த ஆயிலை உள்ளே வச்சுருங்க. ஓகேங்களா? இது கம்பல்சரி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த ஆயிலை நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணணும். இது நீங்கள் சூடு பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டிருக்கிற பொருளோட எசன்ஸ் எல்லாமே ஆயிலில் இறங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய்ண்ணையும் விளக்கெண்ணையும் நம்ம சேர்த்தோம் இல்லையா, அந்த ஆயில் வந்து மேலோட்டமாக தனியாக மிதங்கி வரும். அப்போ வந்து நம்ம ஆயிலை தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம குழப்பி எடுக்கிறதுனால பாருங்கள் நல்லா கலந்து இருக்கா. இந்த மாதிரி இருக்கிற ஆயில் தனியாக தெளிவாக பிரிஞ்சு வரும் உங்களுக்கு சூடானதுக்கப்புறம். அந்த மெத்தட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணணும். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதே அந்த ஆயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம அதில் நம்ம இந்த ஹீட் பண்ணுறதுனால நம்ம அந்த விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சேர்த்துருக்காத மாதிரி தான் தெரியும். ஏன்னா அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இருக்காது. இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். வளவளப்பு தன்மை சுத்தமாகவே இருக்காது. இது வந்து நல்லா ஒரு 2 நிமிஷங்கிறது ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கூட இந்த ஆயிலை இந்த மாதிரி ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் பண்ணுறப்ப நீங்கள் வந்து காய்ச்சவே தேவையில்லை. ஹீட் பண்ணிவிட்டு இது உடனே ஃபில்ட்ரு பண்ணணும் அவசியமும் கிடையாது. ஹீட் பண்ணி எடுத்து ஒரு நைட் ஃபுல்லாக வந்து ஊற விட்டுருங்க. மறுநாள் காலையில் இதை நல்லாவே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வடித்து, இல்லை நீங்கள் அப்படியே கூட பாட்டிலில் ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட நீங்கள் தேய்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி உடனே கூட அப்ளை பண்ணலாம். இப்போ நான் வந்து வீடியோவுக்காக நான் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். உடனே ஃபில்ட்ரு பண்ணாலே ஆயில் உங்களுக்கு எந்த கலரில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு ஒரு வாரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா ஆயிலோட கலர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பழைய ஆயிலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இது நல்லா வந்து நுரை இந்த மாதிரி பாருங்கள், கொதிக்கிற தன்மை வந்தது இந்த மாதிரி ஒயிட் கலரில் நுரை கட்டி வரும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகுதுன்னு அர்த்தம். நுரை வந்து அப்படியே விலகி தனியாக நம்ம ஆயில் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அந்த செகண்டில் நம்ம வந்து ஆயிலை தனியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஸ்பூன் வச்சிங்கன்னா இப்படி வரணும் ஆயில். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்து வந்து ஸ்பூன் விட்டு போகவே இல்லை. இப்போ பாருங்கள், ஸ்பூனில் இப்படி வச்சிங்கன்னா அந்த ஆயில் தனியாக வந்துடும். இதுதான் நம்ம இந்த மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். காய்ச்ச தெரியாதுக்கா, எங்களுக்கு முடி வந்து கொட்டுதுக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் கிராம்பு சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் ஏதாவது பண்ணுமா அப்படின்ட்டு இப்போ நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், சூடு வந்து நல்லா தணிஞ்சிருச்சு. நல்லா ஆயிலும் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஆயில் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலை கீழே இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம இறக்கி வச்சாச்சு. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் ஆயில். நம்ம இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் எடுக்கல இந்த மாதிரி வந்து கலந்து வந்துச்சு. இப்போது நீங்கள் கலந்தாலும் அது வந்து நீங்கள் இப்படி உள்ளே போடுறப்ப கண்டிப்பாக அது கீழே போயிடும். ஏன்னா ஆயில் வந்து நல்லா அந்த லிக்விட் எல்லாமே நல்லா கலந்து ஆயில் மேலே வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு அவஸ்தை இல்லாமல் ரெடி பண்ண தெரியாதவங்க கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸி பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம், கருஞ்சீரகம், கிராம்பு மூணுமே வந்து நல்லா வந்து பாருங்கள் ஆயிலில் நல்லா பொரிஞ்சிருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஆயிலில் போட்டு ஊற வைக்கலாம். உங்கள்கிட்ட இப்போ எண்ணெய் காமிச்சிட்டு நான் அதிலே போட்டு தான் வைக்க போகிறேங்க. இப்போ ஆயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆயில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து செம்மையாக மாறிடுச்சு. இது இன்னும் வந்து நீங்கள் இந்த பொருளை வச்சு ஊற வைக்கிறப்ப ஆயில் வந்து இந்த கலரில் மாறும். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும் பாருங்கள். நான் பழைய ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் வெயிலில் வச்சுருந்தோ இல்லை இப்படியே நீங்கள் வந்து சேர்த்து வச்சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும் ஆயிலு. கலர் ரொம்ப சூப்பராக கலர் மாறிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணலாம் தலைக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த ஆயிலை இந்த மாதிரி முடி வந்து நல்லா குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு ஆயிலை வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற பக்கம்தான் யூஸ் பண்ண அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடவே வந்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து முடி வேர்க்காலில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி ஃபுல்லாக லாங் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நான் 3 விரல் எடுத்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணி கொடுங்க. டை அப்ளை பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முடியை வந்து பிரிச்சுட்டு இந்த 3 விரலில் எடுத்து இந்த மாதிரி டிக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி நல்லா கலரிங்கும் மாறும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடி எடுத்து இந்த மாதிரி ஆயில் வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே அந்த ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல இறங்கி முடியும் நல்லா பாருங்கள், நல்லா சைனிங்காக பள பள நல்லா கரு கருன்னு வளரும். பாருங்கள், 1 2 நிறைய முடியெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி இதே மாதிரி இந்த பக்கமும் 3 விரல் நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 3 விரலை வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கப்புறம் முடியை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஆயிலை மசாஜ் கொடுத்து இந்த முடி நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறத அதையும் நல்லா எடுத்து பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கம்பல்சரி ஒரு 2 மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.